வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் 31 புத்தகத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். 15 அத்தியாயங்கள் முடிவுற்றது. அதை கேட்காதவர்கள் பிளேலிஸ்டில் கேட்கலாம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் தொடர்ந்து இதில் வாசிக்கப்படுவதை கேட்க முடியும். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். கேட்பது பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அத்தியாயம் 16. வாசிப்பவர் மதுமிதா. நாம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. சூப்பர் மார்க்கெட்டில் மளிகை சாமான்களை வாங்கி தள்ளு வண்டியில் வைத்துவிட்டு காய்கறி அலமாரி பக்கம் வந்தேன். தளதளவென்று இருந்த எலுமிச்சம்பழங்கள் ஊறுகாய் போடேன் என்று கெஞ்சியது. பொறுக்க ஆரம்பித்தவளுக்கு சட்டென்று வழியில் வரும்போது சாலை ஓரம் ஒரு ஆள் எலுமிச்சம்பழம் கூறு போட்டு விற்று கொண்டிருந்தது ஞாபகம் வந்தது. ஊறுகாய் போட நிறைய வாங்க வேண்டும். இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் விலை அதிகம், அங்கே சாலையில் நல்ல சல்லிசான விலைக்கு கிடைக்கும், வாங்கி கொள்ளலாம் என்று பொறுக்கினதை அலமாரியில் போட்டுவிட்டு மற்ற சாமான்களை மட்டும் வாங்கி கொண்டு வெளியே வந்தேன். சற்று தூரத்தில் எலுமிச்சம்பழ கூறுகளுடன் உட்கார்ந்திருந்த அந்த வியாபாரி என் கண்களில் தென்பட்டார். சாலையை கடந்து அவரிடம் சென்று விலை பேச ஆரம்பித்தேன். 3 வித்தியாசமான கூறுகள் கட்டி வைத்திருந்தார். என்ன வித்தியாசம் என்றால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை என்றார். எனக்கென்னவோ பார்த்தால் எல்லாம் ஒரே மாதிரிதான் தெரிந்தது. அவரோ விலை அதிகம் உள்ள கூறில் இருப்பவை நிறைய சாறு உள்ளவை என்றார். எதற்கும் இருக்கட்டும் என்று எல்லா கூறுகளிலிருந்தும் கொஞ்சம் கலந்து வாங்கி கொண்டேன். வீட்டுக்கு வந்து உபயோகித்தவுடன் புரிந்து போனது, எல்லா பழமும் ஒரே மாதிரிதான். விலை அதிகம் கொடுத்த பழங்களிலும் பெரிதாக சாறு ஒன்றும் இருக்கவில்லை. முதலில் அவர் மேல் கோபம்தான் வந்தது, ஏமாற்றி விட்டாரே என்று. ஆனால் நிதானமாக யோசித்ததில் கூறுகளை இப்படி விலை வித்தியாசப்படுத்தி விற்றது அவரது விற்பனை கலை. வாங்கும் நான் தான் எதுக்கு என்ன விலை தகும் என்று புரிந்து வாங்கி இருக்க வேண்டும். ஒரு பொருளின் விலையை பார்த்து அதன் தரத்தை நிர்ணயம் செய்வது விவேகமல்ல. விலை அதிகம் என்றால் தரம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று புரிந்து சிலர் வியாபார உத்திகளை கையாளுவார்கள்.
மக்கள்
நாம் தான் எதற்கு என்ன தகுதி, என்ன விலை பெறும், நம் தேவைக்கு ஏற்றதா, நமக்கு அவசியமா என்றெல்லாம் புரிந்து வாங்க வேண்டும். அதே சமயம் அந்த வியாபாரி சாமர்த்தியமான ஆளாக இருக்கலாம். ஆனால் அவரது உத்திகள் வெகுநாள் பலனளிக்காது. ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் தரமில்லாத பொருட்களை அதிக விலையில் விற்பது வாங்குபவர்களுக்கு புரிந்து போகும். நாளடைவில் அவர் நம்பத்தகுந்தவர் அல்ல என்ற பெயர் ஏற்பட்டுவிடும். அதன் பின்னர் அவர் நல்ல தரமான பொருளையே விற்பனை செய்தாலும் வாங்க ஆள் இருக்க மாட்டார்கள்.
அந்த எலுமிச்சம் பழங்கள் அன்று நன்றாக இருந்திருந்தால் அந்த வியாபாரிக்கு தொடர்ந்து வாங்கும் ஒரு புது வாடிக்கையாளர் கிடைத்திருப்பார். அந்த வாய்ப்பை அவரது பொருளின் தரம் கெடுத்துவிட்டது. உற்பத்தியில் சேவையில் தரம்தான் ஒரு வியாபாரத்தின் உயிர் நாடி. இதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒரு பொருளை எவ்வளவுதான் விளம்பரம் செய்து அழகான முறையில் விற்பனைக்கு வைத்தாலும் அடிப்படையில் தரம் இல்லை என்றால் தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு உற்பத்தியின் முடிவான கட்டத்தில், அதாவது சந்தையில் விற்பனைக்கு வரும் கட்டத்தில், அதன் தரம் குறைவில்லாமல் நேர்த்தியாக இருக்க வேண்டுமென்றால் அந்த பொருளின் சேவையின் ஆரம்பத்திலிருந்தே எல்லா அம்சங்களிலும் தரத்தில் சீராக ஒரே அளவில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறதா என்பது மிக முக்கியம். இந்த கருத்தை வலியுறுத்தும் பழமொழிகள் தமிழில் ஏராளம். மாதிரிக்கு இதோ சில. முதல் கோணல் முற்றும் கோணல். அஸ்திவாரம் உறுதியாக இருந்தால்தான் கட்டிடம் நிலைத்து நிற்கும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? நம் நாட்டைப் போல் ஜப்பானிலும் பாரம்பரிய சிந்தனைகள் அதிகம். இன்று நிர்வாக இயலில் புழங்கும் அநேக உத்திகள் ஜப்பானில் உதயமானவை. அவர்கள் தங்கள் பாரம்பரிய சிந்தனைகளின் அடிப்படையில் உபயோகித்த முறைகள். ஒரு உற்பத்தியின் தரம் ஆரம்பம் முதல் கடைசி வரையில் சீராக நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் TQM என்ற முறையை உபயோகப்படுத்த ஆரம்பித்தார்கள். இந்த முழுமையான தரக்கட்டுப்பாடு என்ற அம்சத்தை நிறைவேற்ற ஒரு முக்கிய உத்திதான் தரப்பகுதிகள், குவாலிட்டி சர்க்கிள்ஸ். இங்கே எனக்கு ஏனோ சமையலறை ஞாபகம்தான் வருகிறது. சமையலறை மொழியில் சொல்ல வேண்டுமென்றால் அரிசியிலிருந்து நெல் பொறுக்குவது போல எனலாம். மொத்தமாக 1 கிலோ அரிசியில் நெல் கல் பொறுக்கும் போது ஆங்காங்கே சில நம் கண்களில் தென்படாமல் போகலாம். ஆனால் அதையே கைப்பிடி கைப்பிடியாக வைத்துக்கொண்டு பொறுக்கும் போது ஒரு நெல்மணி கல் கூட இராமல் சுத்தமாக செய்ய முடியும் இல்லையா? நம்மை போல் ஜப்பானியர்களும் அரிசி பிரியர்கள். இதுதான் சிறு சிறு குழுக்களாக பிரிப்பதன் அடிப்படை. உற்பத்தியின் தரம் தயாரிப்பு நிலையிலேயே ஒவ்வொரு கட்டத்திலும் தரமாக இருப்பதற்கு அந்தந்த கட்டங்களில் வேலை செய்யும் ஊழியர்களின் திறமையும் வேலையில் அக்கறையும் கவனமும் மிக முக்கியம். ஜப்பானிய உற்பத்திகளின் தரம் காக்கப்படுவதன் ரகசியம் இதுதான். ஆரம்பம் முதல் தரம் பாதுகாக்கப்படுவதற்கு வசதியாக உற்பத்தி கட்டங்களை பல தரப்பகுதிகளாக குவாலிட்டி சர்க்கிள்ஸ் பிரித்தார்கள். அதன்படி ஒரு குறிப்பிட்ட கட்ட பணியினை கவனமாக செய்து முடிக்க 6 அல்லது 7 பேர் கொண்ட குழு இருக்கும். அவர்கள் வேலையை மேற்பார்வை பார்க்க ஒரு குழு தலைவர். தினமும் வேலை ஆரம்பிக்கும் முன் அவர்கள் அனைவரும் சேர்ந்து அன்றைய பணியினை நுட்பமான விளக்கங்களுடன் வகுத்து கொள்வார்கள். எதிர்பாராமல் ஏற்படக்கூடும் பிரச்சினைகள், தடங்கல்கள் என்று பலவித கோணங்களும் ஆராய்ந்து அதற்கு ஏற்ற மாற்று வழிகளும் தயாராக இருக்கும். எந்த விதத்திலும் தங்கள் கட்டப்பணியில் அணு அளவும் குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வதே அவர்கள் குறிக்கோள். ஒவ்வொரு ஊழியருக்கும் முடிக்க வேண்டிய இலக்குகள் அன்றைய நாள், அந்த வாரம், அந்த மாதம், இந்த ரீதியில் தினமும் சந்தித்து செய்முறைகள், பிரச்சனைகள், சந்தேகங்கள் என்று எல்லாவற்றையும் அந்த குழுவினர் தலைவருடன் கலந்து பேசி அதன் பின்னரே வேலையில் நுழைவதால் ஒரு லயத்துடன் அங்கே வேலை நடைபெறும். அதேபோல் வேலை முடிந்த பின்னரும் அன்றைய வேலை பற்றி நேரிட்ட பிரச்சனைகள் இத்தியாதிகள் பேசி மறுநாளுக்கான முடிவுகள் தீர்மானம் செய்யப்படும். மறுநாள் மீண்டும் ஒருவருக்கொருவர் கலந்து பேசி வேலை ஆரம்பிக்கப்படும். இந்த கலந்துரையாடல்களில் ஊழியர்கள் தங்கள் குழு தலைவருடன் மனம் விட்டு தங்கள் சிரமங்கள் அல்லது அனுகூலங்கள், யோசனைகளையும் சொல்ல ஊக்கமளிக்கப்படுகிறது. அவர்கள் சொல்வதன் பேரில் திருத்தங்கள் செய்யவும் அங்கே நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு கட்டமும் ஒரு குழுவில் இயங்க எல்லா குழுக்களுக்கும் இடையேயும் இதேபோல் ஒரு தொடர்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். கம்யூனிகேஷன் கேப் என்று சொல்லப்படும் தொடர்பு இல்லா காரணத்தினால் எந்த தவறும் நேர்ந்துவிடக்கூடாது என்பதுதான் இதன் பின்னணி. இப்படி சிறு சிறு குழுக்களாக ஒரு தலைவரின் நேரடி மேற்பார்வையில் இயங்கும் போது ஊழியர்களும் ஏனோ தானோ என்ற மனோபாவம் இல்லாமல் அக்கறையுடனும் கவனத்துடனும் பணி செய்ய முடியும். மேலும் இந்த தரப்பகுதிகள் குவாலிட்டி சர்க்கிள்ஸ் முறையில் ஒரு அனுகூலம் என்னவென்றால், இங்கே எந்த ஒரு தனி மனிதரும் குவியத்தில் வரமாட்டார்கள். குழு ஒரு குழுவாகவே கூட்டாக செயல்படுகிறது. புதிய யோசனை அல்லது கருத்து முன்வைக்கப்படும் போது அந்த கருத்தின் அல்லது யோசனையின் உன்னதம், மெரிட் மட்டும்தான் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படுமே தவிர அதை முன்வைப்பது யார் என்பது ஒரு பொருட்டே ஆகாது. இதனால் அனாவசியமாக தனி மனிதர் மோதல்கள், பெர்சனாலிட்டி கிளாஷ் தவிர்க்கப்படுகிறது. இரண்டாவது, குழுவின் வெற்றி தோல்வி கூட்டாக பாதிப்பதால் அங்கே ஒரு கூட்டு உணர்ச்சியும் கூட்டாக செயல்படுவதன் நன்மையும் பிரதிபலிக்கிறது.
வேலை கழுப்பிணி என்று சொல்வோமே, அதுபோன்றே வேலை செய்யாமல் பொறுப்பில்லாமல் வித்தவுட் அக்கௌண்டபிலிட்டி இருக்கும் ஊழியர்கள் இந்த குழு அடிப்படையில் வெகுநாள் தாக்கு பிடிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஊழியர்களை இனம் கண்டு அகற்றவும் இந்த முறை உதவுகிறது. இன்று அநேகமாக அனைத்து உற்பத்தி நிறுவனங்களிலும் இந்த தரப்பகுதி குவாலிட்டி சர்க்கிள்ஸ் முறை கையாளப்படுகிறது. அத்தியாயம் 16 நிறைவு பெற்றது. அத்தியாயம் 17இல் சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.